இந்திய பெண்கள் உடல் பருமனுக்கு என்ன காரணம்? பெரும்பாலான பெண்கள் திருமணத்திற்கு பிறகு எடை அதிகமானவர்களாக மாறுகிறார்கள் என்பது உண்மைதான். இந்தியாவில் கடந்த 15 ஆண்டுகளில் உடல் பருமன் விகிதம் வேகமாக அதிகரித்துள்ளது. ஆண்களை விட பெண்களிடையே உடல் பருமன் அதிகமாக இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சமீபத்திய தகவல்களின்படி தேசிய குடும்ப சுகாதார கணக்கெடுப்பு இந்தியாவில் 4% ஆண்கள் உடல் பருமனாக உள்ளனர். பெண்களில் இந்த எண்ணிக்கை 6%க்கும் அதிகமாக உள்ளது. எந்த இந்திய மாநிலம் உடல் பருமன் பிரச்சனையை அதிகம் எதிர்கொள்கிறது என்று பார்ப்போம். 8 மாநிலங்களில் அதிக உடல் பருமன் பிரச்சனை இருப்பதாக மற்றொரு ஆய்வு தெரிவிக்கிறது. ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ஹரியானா, உத்தரகாண்ட், சிக்கிம், ஆந்திர பிரதேசம், கேரளா மற்றும் தமிழ்நாடு. எடை அதிகமானவர்களை விவரிக்க விஞ்ஞானிகள் பயன்படுத்தும் சொல் உடல் பருமன். உடல் நிறை குறியீட்டை குறிக்கும் BMI எனப்படும் ஒன்றை பயன்படுத்தி அதை அளவிடுகிறார்கள். BMI கணக்கிட ஒரு நபரின் எடையை உயரத்தால் வகுக்க வேண்டும். BMI 30க்கு மேல் இருந்தால் அவர்கள் பருமனானவர்கள் என்று அர்த்தம். இது 25 மற்றும் 30க்கு இடையில் இருந்தால் அவர்கள் அதிக எடை கொண்டவர்களாக கருதப்படுவார்கள். இது 18.5 மற்றும் 25க்கு இடையில் இருந்தால் அவர்கள் ஆரோக்கியமாக கருதப்படுகிறார்கள். இந்தியாவில் ஒரு பெண்ணின் இடுப்பு 80 சென்டிமீட்டருக்கும் அதிகமாகவும் ஆணின் இடுப்பு 94 சென்டிமீட்டருக்கு அதிகமாகவும் இருந்தால் அவை கொழுப்பு எனப்படும். ஆனால் இந்த ஆய்வில் இந்தியாவில் 40% பெண்களும் 12% ஆண்களும் வயிற்றில் உடல் பருமனாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. எனவே BMI படி 6% பெண்கள் மட்டுமே உடல் பருமனாக இருந்தனர். ஆனால் வயிற்றுப் பருமனை அளந்தால் 40% பெண்கள் உடல் பருமனாக உள்ளனர். ஏன் பெண்களுக்கு அதிக உடல் பருமன் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன? சில முக்கியமான காரணங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹைப்போதைராய்டிசம். ஹைப்போதைராய்டிசம் என்பது ஒருவரின் தைராய்டு சுரப்பி செயல்படாமல் இருக்கும் போது ஏற்படும் ஒரு மருத்துவ நிலை. ஹைப்போதைராய்டிசம் என்பது தைராய்டு ஹார்மோன் குறைந்த அளவில் உற்பத்தியாவது. இப்படிப்பட்ட நிலைக்கு ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை அளிக்க வேண்டும். சிகிச்சை அளிக்காவிட்டால் உடல் பருமன், மூட்டு வலி, கருவுறாமை, இதய நோய் மற்றும் இன்னும் பல நோய்களுக்கு வழிவகுக்கும். பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் என்றால் என்ன? பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் என்பது பெண்களின் ஹார்மோன்களில் ஏற்படும் சமநிலையின்மையாகும். இது 10 பெண்களில் ஒருவரை பாதிக்கிறது. மேலும் பொதுவாக பெண்களை பருவமடைவதில் இருந்து மாதவிலக்கு நிற்கும் காலம் வரை எந்த நேரத்திலும் இது பாதிக்கும். பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் என்பது கடந்த சில ஆண்டுகளாக இந்திய பெண்களிடையே காணப்படும் ஒரு பொதுவான பிரச்சனையாக மாறியிருக்கிறது. நாட்டில் சுமார் 9%க்கும் அதிகமான இளம் பெண்களுக்கு பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் பிரச்சனை காணப்படுகிறது. உடல் பருமன், எடை அதிகரிப்பு, சீரற்ற மாதவிடாய், கருவுறுதலில் சிக்கல் ஆகியவையே சில பொதுவான அறிகுறிகள் ஆகும். உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கை முறை.
தற்போதைய வாழ்க்கை முறையில் உடல் உழைப்பானது குறைந்து வருகிறது. உடற்பருமனில் இது மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. உலகம் முழுமைக்கும் தற்போது தொழில்நுட்பம் அதிகம் பயன்படுத்தி குறைவான உடல் உழைப்பையே செய்கின்றனர். சில பெண்களுக்கு திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை முறை அல்லது பொறுப்புகளில் ஏற்படும் மாற்றம் காரணமாக உடல் செயல்பாடு குறைவாக இருக்கலாம். ஆகையால் உடல் எடை கூடுகிறது. மோனோபாஸ் அல்லது கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு இயற்கையாகவே அவர்களின் உடலில் அதிக ஹார்மோன் மாற்றங்கள் ஏற்படும் என்பது உண்மைதான். இது அவர்களுக்கு ஒரு பெரிய உணர்ச்சி மற்றும் உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் உடல் எடை கூடுகிறது. உலக சுகாதார அமைப்பு மற்றும் பிற பல்வேறு அமைப்புகள் பெண்கள் ஒரு நாளைக்கு குறைந்தது 40 முதல் 45 வரை நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றன. நம் நாட்டில் தினமும் 3% பெண்களால் மட்டுமே உடற்பயிற்சி செய்ய முடிகிறது. தென்னிந்திய மாநிலங்களில் உடல் பருமன் மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதாக ஒரு ஆய்வு தெரிவிக்கிறது. தென்னிந்திய பெண்களுக்கு குறைந்த அளவு உடல் உழைப்பு இருப்பதாக ஆய்வில் தெரியவந்துள்ளது. நடைபயிற்சி தினமும் 30 முதல் 40 வரை நிமிடங்கள் விறுவிறுப்பாக நடப்பது ஆரோக்கியமாக இருக்க சிறந்த வழியாகும். தினமும் வாக்கிங் செல்வதன் மூலம் இதய நோய்கள் மற்றும் பக்கவாதத்தால் அபாயம் குறையும். ஆய்வுகளும் வயதான காலத்தில் வாக்கிங் செல்வதால் இறப்பு சதவீதம் குறைந்துள்ளதாக கூறுகின்றன. உணவு முறை. நேரத்திற்கு சாப்பிடுங்கள். திருமணத்திற்கு பிறகு உடல் எடை அதிகரிக்க விரும்பவில்லை என்றால் சரியான நேரத்தில் சாப்பிடுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். காலை உணவு மற்றும் இரவு உணவு நேரத்தை இதில் கண்டிப்பாக நிர்ணயம் செய்யுங்கள். காலை 8 மணிக்கு காலை உணவை முடிக்கவும். மேலும் இரவு உணவை உறங்குவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பே முடித்துவிடுங்கள். இப்படி செய்தால் கண்டிப்பாக உடல் எடை அதிகரிக்காது. வாழ்க்கை முறையை முதலில் ஆரோக்கியமானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நாள்தோறும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இது உங்களின் ஹார்மோன்களை சீராக்க உதவுகிறது. பருப்பு வகைகள், முட்டை, மீன், மோர், பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் உணவில் அதிகம் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். மன அழுத்தத்தை தவிர்க்கவும். இன்றைய சூழலில் அதிகமாக சாப்பிடுவதால் மட்டுமே உடல் எடை அதிகரிப்பதில்லை. சிலருக்கு மன அழுத்தம் காரணமாக இருக்கலாம். திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். சரி செய்வதற்கு பதிலாக அவர்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள். ஆனால் இந்த மன அழுத்தம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய எதிரி. ஏனெனில் மன அழுத்தமும் உடல் எடையை அதிகரிக்க வழிவகுக்கிறது. எனவே அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். மேலும் தூக்கத்தில் சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். தூக்கமின்மை, மன அழுத்தம், உடல் பருமனுக்கும் பெரிய தொடர்பு உண்டு. எனவே மன அழுத்தத்தை குறைத்து நன்றாக தூங்க முயற்சி செய்யுங்கள். தவிர்க்க வேண்டியவை.
சர்க்கரை, பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பேக்கிங் செய்யப்பட்ட தின்பண்டங்கள், உணவுப் பொருட்கள், பேக்கரி பொருட்கள் ஆகியவற்றை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். கார்போஹைட்ரேட்டுகள் இல்லாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சில பெண்கள் பால் பொருட்களை தவிர்க்க வேண்டும். ஆகவே திருமணத்திற்கு பிறகு பெண்களின் எடை அதிகரிப்பு, உணவில் மாற்றங்கள், உடல் செயல்பாடு குறைதல், ஹார்மோன் மாற்றங்கள், தூக்கமின்மை உட்பட பல காரணிகளால் ஏற்படலாம். இந்த காரணிகளை பெண்கள் அறிந்து கொள்வதும், சீரான உணவு உண்பது, உடல் சுறுசுறுப்பாக இருத்தல், மன அழுத்த நிலைகளை நிர்வகித்தல், போதுமான தூக்கம் பெறுதல் போன்ற ஆரோக்கியமான எடையை பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.